அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக். வேதிகா யூடியூப் வலையொலி ஊடாக இணைந்திருக்கும் உறவுகள், புதிதாக வருகின்றவர்கள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இலங்கை அரசியல், இலங்கை தேசம் பரபரப்பாக பார்க்கப்படுகிறது. இலங்கையில் மட்டுமின்றி உலக நாடுகளும் இலங்கையினுடைய நகர்வுகளை, இலங்கையினுடைய வளர்ச்சியை உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இலங்கை பொருளாதாரத்திலும் சரி, இலங்கை அரசியலிலும் சரி முன்னேற வேண்டும் என்று சொன்னால் குற்ற கும்பல்களை அடக்க வேண்டும். குற்ற கும்பல்களை அடக்கினால்தான், குற்றவாளிகளை கைது செய்தால்தான், இவ்வாறான பாதாள உலக கோஷ்டியை ஒழித்தால்தான் இலங்கை அரசால் ஆட்சி நடத்த முடியும், இலங்கையை பொருளாதாரத்தில் மீட்டெடுக்க முடியும், இலங்கையை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல முடியும். இல்லை என்று சொன்னால் அரசியல்வாதிகள் தாங்கள் ஆட்சியை கைப்பற்றுவதற்காகவும் மக்கள் மத்தியில் ஒரு குழப்ப நிலையை ஏற்படுத்தி இந்த ஆட்சியை கவிழ்ப்பதற்காகவும் பாதாள உலக குழுக்களை தூண்டிவிட்டு இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், கொலைகளை அவ்வப்போது ஏற்படுத்தி இந்த இலங்கை தேசத்தை மீண்டும் ஒரு பரபரப்பான ஒரு நாடாக மாற்றுவதற்காக, பரபரப்பான ஒரு தேசமாக தொடர்ந்து வைத்திருப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவார்கள். ஆகவே புதிதாக ஆட்சிக்கு வந்த NPP அரசாங்கம் இந்த இலங்கையில் 5 வருடங்கள் தொடர்ச்சியாக நேர்மையாக நீதியாக இலங்கையை ஒரு முன்னேற்றுவதற்கான ஒரு ஆட்சியை நடத்த வேண்டும் என்று சொன்னால் இந்த எதிர்க்கட்சிகளின் சூழ்ச்சியில் இருந்து தப்ப வேண்டும். ஆகவே தற்போது எதிர்க்கட்சிகள், மொட்டு கட்சி, அதே போன்று சைத் பிரேமதாசவின் ஐக்கிய தேசிய கட்சிகள் இலகுவான கட்சிகள் அல்ல. அதில் இருப்பவர்கள் மிகவும் ஒரு இனவாதிகளாகத்தான் பார்க்கப்படுகிறார்கள். ஏனென்று சொன்னால் அண்மை காலமாக அவர்கள் தெரிவித்து வரும் கருத்துக்களை வைத்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும் அவர்கள் இனவாதிகளா இல்லையா என்று சொல்லி. ஆகவே அவர்களுக்கு தெரியும், இனவாதம் பேசினால்தான் தென்னிலங்கை மக்களின் மனங்களை வெல்ல முடியும். ஒரு குழப்பமான சூழ்நிலையை இலங்கையில் உருவாக்குவதன் மூலமாகத்தான் நாங்கள் ஆட்சிக்கு வர முடியும், சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். ஆகவே இந்த குற்ற கும்பல்களை இலங்கையில் இதுவரை காலம் வளர்த்தது, அவர்களை வழிநடத்துவது, அவர்களை வழிநடத்தியது, அவர்களுக்கு சம்பளம் கொடுத்து அவர்களை பாதுகாத்தது வேறு யாருமல்ல, இந்த முன்னைய கால அரசியல்வாதிகளால். தற்போது இந்த நிலை இலங்கையில் மாறி இருக்கிறது. குற்றவாளிகளை கைது செய்தால்தான், இந்த பாதாள உலக கும்பலின் சாம்ராஜ்யத்தை முற்றாக அழித்தால்தான் இலங்கையில் நேர்மையான நீதியான ஆட்சி நடத்தி இலங்கை மக்களின் பொருளாதாரத்தை உயர்த்த முடியும், இலங்கை மக்களுடைய அடிமட்ட வாழ்க்கையை உயர்த்த முடியும் என்று திடமாக NPP அரசாங்கம், அனுர அவர்கள், கௌரவ ஜனாதிபதி அனுர அவர்கள் நம்புகிறார். ஆகவேதான் போலீஸ் திணைக்களங்கள், இலங்கையின் பாதுகாப்பு திணைக்களங்களை சுதந்திரமாக செயற்பட வைத்திருக்கிறார். அந்த பாதுகாப்பு திணைக்களங்கள் CID விசாரணை பிரிவாக இருந்தாலும் சரி, இராணுவமாக இருந்தாலும் சரி, போலீஸாக இருந்தாலும் சரி, இதற்குள் அரசியல்வாதிகள் அரசியலை நுழைக்காமல் அவர்களை இலங்கையின் பாதுகாப்பு தொடர்பில் அவர்களை சுதந்திரமாக செயற்பட விட்டிருக்கிறார். அவ்வாறு விட்டதால் தான் இன்று இலங்கையில் புதிய மாற்றம் ஒன்று உருவாகி வருகிறது.
இலங்கையில் நடைபெறாத சம்பவங்கள் எல்லாம் மிகவும் வெற்றிகரமான சம்பவங்கள் நடைபெறுகிறது. எப்போதும் இல்லாதவாறு இலங்கை குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேபாளம், இந்தோனேசியா போன்ற நாடுகளில் குற்றவாளிகளை கைது செய்து இலங்கைக்கு கொண்டு வருகிறார்கள். இந்த வெற்றிகரமான முயற்சிகளை உலக நாடுகளை வியந்து பார்த்து கொண்டிருக்கும் அளவிற்கு அனுர அரசாங்கம் மிகவும் திடமாக காய் நகர்த்துகிறது, இலங்கையை ஆட்சி செய்கிறது. இவ்வாறு இருக்கும்போது பாதாள உலக கும்பல் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் கைது செய்யப்பட்டதற்கு பின்பு பாதாள உலக கோஷ்டிகளின் சாம்ராஜ்யம் முற்றுமுழுதாக உடைந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று அவர்கள் வழங்கிய தகவலின் அடிப்படையில் தான் நேபாளத்தில் இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த இசாரா செவ்வந்திக்கு பின்பு பல முக்கிய அரசியல்வாதிகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கு முன்பு இவருக்கு பின்பு மொட்டு கட்சியினுடைய நாமல் ராஜபக்சவும் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது தடுத்து வைத்து இசாரா செவ்வந்தி விசாரிக்கப்பட்டு வருகிறார். ஆனால் இவர்கள் ஒருவரை ஒருவர் சுடுவதற்காக வழங்கப்படும் பணம் இந்த பாதாள உலக கும்பல் இவ்வாறான குற்றச் செயல்களை செய்வதற்காகவும் போதைப் பொருளை கடத்துவதற்காகவும் பணப்பரிமாற்றங்களை இவர்கள் கையாண்டிருக்கிறார்கள். இவ்வாறு கையாளப்பட்ட ஒரு பணப்பரிமாற்றம் தான் ஒரு தேவாலயத்தினுடைய பாதிரியாரின் வங்கி கணக்கில் வைப்பிலிடப்பட்டிருக்கிறது. இவருடைய வங்கி கணக்கில் வைப்பிலிடப்பட்ட பணம் சிறு தொகை அல்ல, கோடிக்கணக்கான பணம். இது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் விரிவாக நாங்கள் பார்க்க போகிறோம். பிரபல தேவாலயத்தின் பாதிரியாரின் வங்கி கணக்கில் இருந்து 33 கோடிக்கும் அதிகமான பணத்தை அண்மையில் கண்டுபிடித்திருப்பதாக கொழும்பு பகுதிக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி நிசாந்த் சொய்சா தெரிவித்திருக்கிறார். தென்னிலங்கை தொலைக்காட்சி ஒன்றிற்கு அவர் வழங்கிய நேர்காணலின் போதுதான் இதனை தெரிவித்திருக்கிறார். அவர் கடந்த காலங்களில் சுட்டுக் கொல்லப்பட்ட கிளப் வசந்தவின் கொலையுடன் தொடர்பு பட்டவரின் பணம் என விசாரணைகளில் தெரிய வந்திருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த பணம் ஹெரோயின் விற்பனையில் பெறப்பட்ட பணமாகும். குறித்த மதகுருவின் கணக்கில் தொடர்ச்சியாக வைப்பிலிடப்பட்டிருக்கிறது. இலங்கையில் கடல் மார்க்கம் தரை மார்க்கமாக அதிகளவான போதைப் பொருள் இன்று வரை கொண்டு வரப்படுகிறது. இந்த போதைப் பொருள் கடத்தல்காரர்கள், போதைப் பொருள் வியாபாரிகளின் ஒரு நுணுக்கம் என்னவென்று சொன்னால், அவர்கள் இந்த போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈட்டும் லாபத்தை, ஈட்டும் பணத்தை தங்களுடைய வங்கி கணக்கிலோ தங்களுடைய குடும்பத்தினருடைய வங்கி கணக்கிலோ வைப்பிலிட மாட்டார்கள். இவ்வாறு பாதுகாப்பு பிரிவினர் சந்தேகப்படாதவர்களுடைய வங்கி கணக்கில் தான் சிறிது சிறிதாக வைப்பிலிடுவார்கள். இவ்வாறு ஒரு நுணுக்கத்தை தான் இவர்கள் கடைபிடித்திருக்கிறார்கள். பாருங்கள், ஒரு தேவாலயத்தினுடைய ஒரு எல்லாவற்றையும் துறந்த ஆசைகள், பணம், பதவி ஆசைகள் எல்லாவற்றையும் துறந்து கடவுளுக்காக சேவையாற்ற வந்த ஒரு தேவாலயத்தினுடைய பாதிரியாருடைய வங்கி கணக்கில் இவர்கள் இந்த பணத்தை கொண்டு போய் வைத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த போதைப் பொருள் கடத்தல் கும்பலுடன் இந்த பாதிரியாருக்கும் தொடர்பு இருக்கிறது. இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டிய, நாட்டு மக்களுக்கு நல்லது கூற வேண்டிய இந்த பாதிரியாரே போதைப் பொருள் கடத்தல்காரர்களுடன் தொடர்புகளை பேணி போதைப் பொருட்களை விற்று அந்த பணத்தை தன்னுடைய வங்கி கணக்கில் செலுத்தி அவர்களுக்கு பணப்பரிமாற்றங்களை செய்ததன் ஊடாக பெரிய ஒரு பாரிய தப்பை இந்த பாதிரியாரும் செய்திருக்கிறார். இவ்வாறுதான் இந்த கருப்பு பணங்கள் புழக்கத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றனர். அத்தோடு கிரிப்டோ கரன்சி, உண்டியல் போன்ற வழிகளிலும் கருப்பு பணம் வெள்ளையாக்கப்படுகிறது. எனவே எந்த வழியில் சென்றாலும் எங்களின் விசாரணைகள் தொடரும். இவ்வாறு ஈடுபடுபவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார்.